மீட்டிங் மகால்ல போயோ இல்லைன்னா எதிரில் இருக்கிற போய் இல்ல கொஞ்சம் கொஞ்சம் மறைக்காம இல்லங்கய்யா மறைக்காம மத்திய அரசினுடைய எல்லா திட்டங்களும் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு கிடைப்பதற்காக பதினாறுல இருந்து நாம பல்வேறு முயற்சிகளை எடுத்தோம் குறிப்பாக சுகன்யா சமிருதி ஸ்கீம்ல குழந்தைங்களுக்கு வந்து போஸ்ட் ஆபீஸ்ல போட்டு கொடுக்கிறது முதல் கொண்டு எல்லா விஸ்வகர்ம சமுதாயத்துக்கும் தனித்தனியா மெடிக்கல் கேம்ப் நடத்தி அதுல எல்லாத்துக்கும் கண் பார்வை யாருக்கு வேணுமோ ஆப்ரேஷன் அனுப்பி கண்ணாடி கொடுத்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருந்து இப்ப விஸ்வகர்மா திட்டம் உடனே உடனே தெற்கு தொகுதியில தான் அந்த கூட்டத்தை போட்டு எல்லாத்தையும் பதிவு பண்ண ஆரம்பிச்சோம் அது தமிழ்நாட்டோட பொறுப்பாளர் ஜி கே நாகராஜ் எங்கிட்ட வந்து சொன்னாரு நாங்க இப்பதாங்க திட்டம் போட்டுட்டு இருக்கோம் நீங்க அதுக்குள்ள அங்க நாகராஜ் எங்கிட்ட வந்து சொன்னாரு நாங்க இப்பதாங்க திட்டம் போட்டுட்டு இருக்கோம் நீங்க அதுக்குள்ள அங்க திட்டத்தையே வந்து மக்களுக்கு பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களேன்னு என்கிட்ட கேட்டாரு அதனால எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களுக்கு நூறு சதவிகிதம் நூறு சதவிகிதம் இந்த சமுதாயம் துணை இருக்கும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது கோயமுத்தூருக்கு கோயமுத்தூருக்கு ஒரு எம்எல்ஏவை கொடுத்திருக்கிறீங்க இப்ப அடுத்தது தம்பிய எம்பி ஆக்கி நீங்க நம்முடைய பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் கோவை மேல மிகுந்த பாசம் வச்சிருக்கிறார் கோவையின் மேல மிகுந்த அன்பு வச்சிருக்கார் அதனால்தான் மாநில தலைவரையே கோயமுத்தூருக்காக நிறைய நேரம் உங்களோட இருக்க முடியாததுக்கு எங்களுக்கு வருத்தம் தான் ஆனாலும் நீங்க வேற நிறைய நேரம் காத்துட்டு வேற வந்திருக்கீங்க அதற்காக தயவு செஞ்சு உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறோம் நிறைய வேலைங்க தொடர்ச்சியா வந்து எல்லாரும் ஓடிட்டேதான் இருக்கும் அதனால அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் நாங்க திட்டங்களை எடுத்துட்டு போனோம்னா உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாவே இருக்கிற ஆளே போதும் அதனால இங்க இருக்கக்கூடிய மேடையில் இருக்கின்ற அத்தனை தலைவர்கள் நாமக்கல்ல மாநாடு நடந்த போது நம்முடைய அன்பு தம்பி மாநில தலைவர் அக்கா நானும் முருகன்ஜி ரொம்ப பிஸியா இருக்கும் நீங்க போய் கலந்துட்டு வந்துருங்க மாநில மாநாட்டிற்கு அங்கு வந்து நான் உங்களிடம் பேசிய போது அத்தனை பேரும் ஒருமனதாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கிறேன்னு சொன்னேன் அதற்காக எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை நாங்க தெரிவிச்சுக்கிறோம் நிறைய நேரம் நான் எடுத்துக்கல அடுத்தது நம்மளோட வருங்கால எம்பி கோயம்புத்தூர் எம்பி நம்ம கிட்ட பேச அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே மிக முக்கியமாக எங்கே வேண்டுமானாலும் செல்ல முடியும் யாரை வேண்டுமானாலும் சந்திக்க முடியும் ஒரு திருமணமே நடந்தாலும் கூட அந்த தாலியை கூட இங்க இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நீங்கள் தொட்டுக் கொடுத்தால்தான் அந்த திருமணமே நடக்கும் அப்படிப்பட்ட ஆண்டவனால் உருவாக்கப்பட்ட ஒரு சமுதாயம் என்றால் அது விஸ்வகர்வ சமுதாயம் இங்கே வந்திருக்கிறீங்க உங்களுடைய மொத்த அன்பும் கூட நம்முடைய தெற்கு தொகுதி எம்எல்ஏ பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மகளிரின் தலைவர் அக்கா வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க மேல தொடர்ந்து ஒரு பெரிய அன்பை வைத்திருக்கக்கூடிய சமுதாயம் அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் ஒரு அரசியல் கட்சி எல்லாம் தாண்டி உங்களோட ஒரு சகோதரனாக எப்பொழுதும் கூட பிணைப்பு ஒரு இறுக்கமான பிணைப்பு உங்களுக்காக நிறைய இடத்துல பேசக்கூடிய அர்ஜுன் சம்பத்தன் இருக்காங்க அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள் அகில பாரதிய விஸ்வகர்ம மகாசபா அதனுடைய சாமியாக வந்திருக்கக்கூடிய சக்தி போகரதாசன் சுவாமி அவங்க இருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில பொறுப்பாளராக இருந்தும் கூட அதை விட முக்கியமாக இந்த விஸ்வகர்மா யோஜனா இதை நம்முடைய மாநிலத்தில் கட்சியின் சார்பாக ஒருங்கிணைப்பதற்காக பணியில நீண்ட நெடிய கஷ்டப்பட்டு போராடி செய்து கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜன் அவங்க இருக்கிறாங்க நம்முடைய ஊடகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சபரி அவங்க இருக்கிறாங்க எல்லா விஸ்வகர்மா வேறு வேறு சங்கங்கள் இங்க இருக்கிறாங்க கோவை பார்த்திப்பனார் விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு உருவாக்கப்பட்டது தலைவர் ஐயா பரமசிவம் அவர்கள் வைரவ மூர்த்தி அவர்கள் செயலாளர் ஐயா இருக்கிறாங்க தக்ஷின் கனடா ஸ்ரீ விஸ்வகர்மா சபா தலைவர் ஐயா கிரீஷ் அவர்கள் செக்ரட்டரி தினேஷ் அவங்க இருக்கிறாங்க கோவை தங்க நகை தயாரிப்பாளர்கள் அசோசியேஷன் சங்கம் தலைவர் ஐயா ரகுநாதன் அவர்கள் செயலாளர் தண்டபாணி அவர்கள் பொருளாளர் சசிகுமார் அவர்கள் இணைச் செயலாளர் திருக்குமார் அவங்க இருக்கிறாங்க ஸ்ரீம் ஹரி ஓம் இந்து சேவா சங்கம் நிறுவனர் பொன்மணி அவங்க இருக்கிறாங்க தலைவர் மூர்த்தி அவங்க இருக்கிறாங்க பொதுச்செயலாளர் திருக்குமார் அவங்க இருக்கிறாங்க கோவை கைவினைஞர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்கம் சேலம் மாவட்ட விஸ்வ தமிழ் கழகம் தட்சிண கனடா ஸ்ரீ விஸ்வகர்மா சங்கம் கோவை காமாட்சி அம்மன் விஸ்வகர்மா அன்னதான குழு கோயம்புத்தூர் பாரம்பரிய விஸ்வகர்மா சமுதாய சங்கம் தமிழ் விஸ்வகர்மா ஒர்க்ஸ் யூனியன் ஸ்ரீ விஸ்வ காயத்ரி அறக்கட்டளை கைவினைஞர் தொழில் சங்க பேரவை கோவை விஸ்வகர்மா தட்டர் சமுதாயம் தென்பாண்டி உறவின் முறை தமிழ் விஸ்வகர்மா அறக்கட்டளை தெலுங்கு உள்ளூர் உறவின் முறை விஸ்வகர்மா சங்கம் கோவை தங்க நகை தயாரிப்பாளர் அசோசியேஷன் இங்கே கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட நன்றி தெரிவித்து கைவினைஞர்கள் முன்னேற்ற கழகம் மிக முக்கியமாக பொதுச் செயலராக இருக்கக்கூடிய அண்ணன் தனுஷ்கோடி அவர்கள் மூடி இருக்கின்றார்கள் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கம் கோவை மாநகர் மாவட்டம் ஒரு முக்கியமான வலிமையான இயக்கம் தலைவராக இருக்கக்கூடிய கே பி பிரகாஷ் அவங்க இருக்கிறாங்க கேபிஎஸ் ராஜேஷ் அவங்க இருக்கிறாங்க தென் மாவட்ட மாநாடு வகுப்பு தமிழ் விஸ்வகர்மா உறவின்முறை சங்கம் துணைத் தலைவர் கடம்பூர் சீனிவாசன் அவங்க இருக்கிறாங்க செயலாளர் பாலமுருகன் அவங்க இருக்கிறாங்க ஆர்டிஎம் தெலுங்கு விஸ்வகர்மா சங்கம் தலைவர் பிருத்விராஜ் அவங்க இருக்கிறாங்க செயலாளர் அழகிரசாமி என்கின்ற குட்டி இருக்கிறாங்க உள்ளூர் தெலுங்கு விஸ்வகர்மா உறவின் முறை சங்கம் நிறுவன தலைவர் சீனிவாசன் அவர்கள் செயலாளர் மகேஷ்குமார் அவர்கள் தமிழ் மாநில விஸ்வகர்மா வாக்ஸ் யூனியன் மாரிமுத்து அவர்கள் பொதுச் செயலர் அவர் இருக்கிறாங்க மற்ற எல்லா நண்பர்களும் கூட ஏதாவது சங்கத்தினுடைய பெயரை விடுபட்டு இருந்தால் மன்னிப்பு கோருகின்றோம் அன்பு சகோதர சகோதரிகள் எங்களுக்காக நீண்ட நேரம் நீங்கள் காத்துக் கொண்டிருக்கின்றீர்கள் குறிப்பாக நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய சாமிஜி எல்லாம் இங்க இருக்கிறாங்க வேறு வேறு அரசியல் இயக்கம் நடத்தக்கூடிய தலைவர்கள் நம்மோடு இருக்கிறாங்க அண்ணன் சுழமை முத்தவர்கள் நம்ம நாளைக்கு முன்னாடி சென்னை வந்தாங்க சேலத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் மாரிமுத்த அண்ணன் இருக்கிறாங்க நம்முடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சொன்னது போல விஸ்வகர்மா சமுதாயம் முழுமையாக முழுமையாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இருக்கிறது மோடி அவர்கள் தனிப்பட்ட பாசம் ஒரு தனிப்பட்ட உணர்வு நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு தனிப்பட்ட இன்னைக்கு பாருங்க ஒரு இந்திய நாட்டினுடைய பிரதமர் இந்திய நாட்டினுடைய பிரதமர் செப்டம்பர் பதினேழு செப்டம்பர் பதினேழு விஸ்வகர்மா ஜெயந்தி நாள் அதே செப்டம்பர் பதினேழு அவருடைய பிறந்த நாள் ஆனா பாருங்க இந்த ஆண்டவருடைய அமைப்பு எந்த அளவுக்கு உங்களோடு பின்னி பிணைந்திருக்க வேண்டும் என்றால் அவருடைய நாளே விஸ்வகர்மா ஜெயந்தி அன்னைக்கு தாங்க இருக்கு ஆனா பிரதமர் அவர்கள் இந்த முறை அவர் பிறந்த நாளை கொண்டாடுங்கன்னு எப்போ சொன்னதில்லைங்க விஸ்வகர்மா ஜெயந்தியை விமரிசமாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னார்கள் இந்த ஆண்டு அதனால்தான் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய கட்சியின் சார்பாக பெரிய கொண்டாட்டமே நடந்துச்சு அதுவும் குறிப்பாக இந்த வருஷம் நமக்கு ஒரு முக்கியமான ஆண்டு காரணம் பிரதமர் அவர்கள் கோட்டையிலிருந்து சொன்னாங்க விஸ்வகர்மா யோஜனா விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த ஐந்து சமுதாயத்திற்கும் பதிமூன்று கைவினை கலைஞர்கள் மொத்தமாக பதினெட்டு கைவினை கலைஞர்கள் பதிமூன்றும் சமுதாயம் ஐந்தும் சேர்ந்து பதினெட்டு வேறு வேறு தொழில் செய்யக்கூடிய அந்த கலைஞர்களுக்கு விஸ்வகர்மா யோஜனான் முதன் முதலாக அதுவும் வட்டி இல்லாம கடன் இவ்வளவு அதை கட்டி முடித்த பிறகு இவ்வளவு அதுவும் குறிப்பாக தமிழகம் நமக்கு தெரியும் மிக மிக அதிகமாக விஸ்வகர்மா சமுதாயம் இருக்கக்கூடிய மக்கள் ஆனா எனக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் வானதி அக்காவுக்கோ எனக்கோ அண்ணன் அர்ஜுன் சம்பத் வருத்தம் இவ்வளவு திட்டத்தை கொண்டு வந்து எல்லா கூட அருமையாக கொண்டிருக்கும் பொழுது தமிழகத்துல குரங்கு கையில கொடுத்த பூமாலை மாதிரி திமுக பண்ணி வச்சிருக்கிறான் குரங்கு கையில கொடுத்த பூமாலையை போல உடனே அரசே எதிர்த்தாங்க இல்ல இல்ல இது வந்து குலத்தொழில் நாங்க இதை எதிர்க்கின்றோம் அப்படின்னு அவருக்கு வானதி அக்காவோ நானோ நாகராஜனோ அர்ஜுன் சம்பத்தரனோ பத்திரிகையாளரை வச்சு பேசிக்கிட்டே இருந்தோம் இது என்னங்க என்னங்கொழில் விருப்பப்பட்டு யார் செய்ய வேண்டும் என்று விரும்பி வருகின்றார்களோ அவர்களுக்கு வங்கி மூலமா போகாம நேரடியாக வட்டி இல்லாமல் கடன் கொடுத்து அதனுடைய ஆராய்ச்சி படிச்சு பார்க்கணும் தெரியலீங்க பெரிய ஆச்சரியம் தமிழகத்தினுடைய அரசியல்வாதி யாராச்சும் ஒருத்தர் விஸ்வகர்மா யோஜனாவும் முழுமையா படிச்சாங்களா டூல்ஸ் வாங்குவதற்கு பணம் ட்ரைனிங் பண்ணா ட்ரைனிங்க்கு பணம் லைசன்ஸ் வாங்குவது ட்ரைனிங் எல்லாம் முடிச்சு அவங்க ரெடியான உடனே அதற்கு வட்டி இல்லா கடன் அதை செய்து முடித்த பிறகு மறுபடியும் ஒரு முறை வட்டி இல்லா கடன் அவ்வளவு அற்புதமாக இந்த ஸ்கீமை வந்து நீட்டா டிராப்ட் பண்ணி பத்து நாள் ட்ரைனிங் அது நம்முடைய அடுத்த கட்டம் செல்வதற்கு சில விஷயங்கள் நமக்கு தெரியாம கூட இருக்கலாம் அதெல்லாம் கூட தெரிவதற்கு புதிதாக யாராச்சும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்து மிக அற்புதமாக டிசைன் பண்ண ஸ்கீம் குலக்கல்வின்னு ஆரம்பிச்சாங்க அதெல்லாம் போய் சண்டையெல்லாம் போட்டு அதெல்லாம் கிளாரிஃபை எல்லாம் பண்ணி எப்படி நீங்க வந்து பதினெட்டு சமுதாயத்தை ஒன்னா சேர்த்தி திரும்ப ஆரம்பிச்சாங்க அப்படி இதே பிரதமர் அவர்களை பொறுத்தவரை செப்டம்பர் பதினேழை கௌரவப்படுத்துவதற்காக விஸ்வகர்மா யோஜனா விஸ்வகர்மா சாமி அதெல்லாம் பேசுறதுக்கு அப்புறம் அடுத்த மாதம் மூணாவது ஒன்று ஆரம்பிச்சாங்க பிரச்சனை இருக்கு அதனால அன்பு சகோதர சகோதரிகளே இது ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு தமிழகத்துல ஆனா எத்தனை பேர் ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்க ஆனா சகோதரர்கள் சகோதரிகள் நாலு லட்சம் கோயம்புத்தூர் பகுதியில் பெரிய போராட்டத்திற்கு பிறகு தமிழகத்தில் நான்கு லட்சத்திற்கு மேல் நான்கு லட்சத்திற்கு மேல் இந்த விஸ்வகர்மா யோஜனால இண்டிவிஜுவல் பதிவு கோயம்புத்தூரை பொறுத்தவரை முப்பத்தி அஞ்சாயிரத்தை தாண்டி பதிவுகள் நடந்திருக்கு முப்பத்தி தாண்டி பதிவு அது திரும்ப பார்த்தீங்கன்னா அது ஒரு அடுத்த பஞ்சாயத்து ஏன்னா மோடி அவர்களை பொறுத்தவரை ஜனநாயகத்தை நம்புறவங்க இந்த விஸ்வகர்மா யோஜனா பதிவு செஞ்சதுக்கு அப்புறம் அது மூணு லெவல்ல செக்கிங் ஆகணும் ஒன்னு அசோசியேஷன் லெவல்ல செக்கிங் ஆகணும் ஒரு அசோசியேஷன் சர்டிஃபை பண்ணணும் விஸ்வகர்மா தான் எங்களோடு இருக்காங்கன்னு அதன் பிறகு கரெக்டர் ஆஃபீஸ் போனோம் அதில் பஞ்சாயத்துலாம் உள்ள வருது அதன் பிறகு மூன்றாவது முறையாக ஒரு கமிட்டி ஸ்டேட் லெவல் அப்ரூவ் பண்ணி வரணும் இது அவங்க சொதப்பு சொதப்புன்னு சொதப்பி இதில் வந்து நடக்கவே கூடாதுங்கிறதுல தலையிலாக நின்று இவ்வளவு பிரச்சனைகளை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கின்றார்கள் இதை நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் தனிப்பட்ட முறையில் சண்டை போட்டு அட்லீஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மாலிட்டியை முடிச்சாச்சு இப்போ செக்கிங் ஃபார்மாலிட்டி வேற வேற ப்ராசஸ்ல இருக்கு சில பேருக்கு முடிஞ்சது மூன்று அடுக்கு செக்கிங் முடிஞ்சது சில பேர் இரண்டு அடுக்கு சில பேர் இருக்காங்க நாங்கள் உங்க கொடுக்கக்கூடிய உறுதிமொழி ஏன்னா காரணம் வானஜைய தெற்கு தொகுதியில மிக அதிகமாக நம்முடைய விஸ்வகர்மா சொந்தங்கள் அங்க இருக்கிறீங்க அதனால எங்களுடைய உறுதிமொழி உங்களுக்கு இதையெல்லாம் மானிட்டர் பண்றது தாங்க ஐயா ஒரு எம்பி வேணும் அதெல்லாம் மானிட்டர் பண்றது கோடி கோடி ரூபாய் பணத்தை கொட்டி கொடுத்து அது எங்க போகுதுன்னு யாருக்கு தெரியல ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு ஸ்மார்ட் சிட்டி கொடுத்துருக்கோம் என்னென்ன ரோடில் போனால் குண்டு குழியமாக இருக்குது எங்கனே பணம் போச்சுன்னா அதான் நான் இதுங்கிறாங்க இது செஞ்சில் கவுண்ட மணி வாழைப்பழம் அது இது இல்லைனே இது நைன்டீன் எயிட்டி ரோடு நாங்கள் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பின்னாடி கொடுத்தது எங்கனே இல்லைனே அதான் நே இதுன்னு ஸோ இப்படி தாங்க தமிழக அரசியல் இப்படி தான் ஓடிட்டு இருக்கு அதனால தான் நண்பு சகோதர சகோதரிகளே பாரதிய ஜனதா கட்சிக்கு எம்பி எப்போ நீங்கள் எம்பி கொடுத்துருக்கீங்களோ இல்லையோ இருபத்தி நான்குல கட்டாயமா நீங்க கொடுக்கும் கேள்வி கேட்பதற்கு சரி செய்வதற்கு திட்டங்களை பார்ப்பதற்கு இந்த மீட்டிங் ஒரு மீட்டிங் வைக்கிறாங்க எம்எல்ஏக்கள் மத்திய அரசுடைய திட்டம் எல்லாம் உண்மையாலுமே எவ்வளவு வருது பயனாளிகள் யார் கேள்வி கூட கேட்டு கேட்க முடியாம நிலைமையில் இருக்கும் ஆனா அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு மோடியை அழிப்பது கூட முழுமையாக கொடுக்காமல் இங்க சுற்றி கொண்டிருக்கின்றார்கள் இதையெல்லாம் சரி செய்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நீங்கள் கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வெற்றி பெற செய்ய வேண்டும் இரண்டாவது இன்னைக்கு ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு கனவு வைத்திருக்கின்றோம் குறிப்பாக நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட தொழில் கோயம்புத்தூர்ல நாம் நகை சம்பந்தப்பட்ட தொழில ஏற்கனவே நம்ம வானத்திய தொகுதியிலிருந்து ஆரம்பிக்கும் பொழுது விஸ்வகர்மாக்களை வைத்துக் கொண்டு இந்த உறுதிமொழி கொடுத்தோம் குறிப்பாக தங்கம் சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா ஒரு எக்கனாமிக் ஏரியா அதற்கென்று மத்திய அரசனுடைய சலுகையாக கோயம்புத்தூரை அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் எப்படி எப்படி சூரத்னா டைமண்ட் சொல்றாங்களோ இன்னும் சில ஆண்டுகள்ல கோயம்புத்தூர்னா கோல்டுன்னு சொல்றோம் அதான் நம்முடைய நோக்கம் இன்னைக்கு சூரத் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா டைமண்ட் ட்ரேடிங் போர்ஸ் வரைக்கும் போயிட்டான் ஸ்டாக் ட்ரேடிங் மாதிரி அடுத்த லெவலில் அவங்க போயிருக்காங்க டைமண்டை அடுத்த எடுத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு கோயம்புத்தூரை பொறுத்தவரை தங்கம் கோயம்புத்தூர்னா தங்கம் என்று சொல்லுங்க கோயம்புத்தூர் தங்கம் தானுங்க நான் சொல்றது நம்ம நம்முடைய தங்கம் சொல்றேன் அதனால கோயம்புத்தூரை நாம் அது மாற்றி காட்ட வேண்டும் என்பதில் நாங்க எல்லாரும் உறுதியா இருக்கும் எல்லா தலைவர்களும் உறுதியா இருக்கிறோம் கோயம்புத்தூர் குறிப்பாக தங்கம் சம்பந்தப்பட்ட எல்லா சிலைகளும் கொண்டு வந்து இந்தியால ஒரு தனி சிறப்பு மண்டலமாக இது இருக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கிறோம் நம்முடைய தேர்தல் வாக்குறுதி கூட அது கொடுத்திருக்கும் ஐயா இன்னைக்கு இதுதான் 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 நாம் செய்யணும் செய்ய வேண்டாம் ஐயா குறிப்பாக மகத்துவத்தை கொடுக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க இந்த சமுதாயம் முன்னிலைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் நாம் செய்யக்கூடிய தொழில் இன்னும் மேல மேல போவும் ஐயா அதை தாண்டி நிறைய கோரிக்கைகள் கொடுத்துருக்கிறீங்க முக்கியமான கோரிக்கைகள் இது எல்லாமே காலத்தினுடைய கட்டாயம் செய்ய வேண்டிய கோரிக்கைகள் குறிப்பாக பாருங்க எக்ஸாக்டா தங்கநகை பூங்கா தொழில்நுட்ப கூடங்கள் வேணும் தொழில்நுட்பத்தை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும் இந்த விஸ்வகர்மா யோஜனானுடைய நோக்கமாக தானுங்க பொருட்களருக்கு தேவையான உபகரணங்களை இலவசமாக வழங்கிட வேண்டும் இது விஸ்வகர்மா யோஜனா விஸ்வசர் விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த பொருட்களால் எந்தவித ஜாதி மதமும் பார்க்காமாங்க தங்கநகை தொழில்நுட்ப பொருட்கொள்ளின் குடும்பத்திற்கு கூட்டுறவுத்துறை மற்றும் வீட்டு வசதி வாரியத்தின் மூலம் வீட்டு மனை பட்டா கோவை விமான நிலையத்தில் பக்கத்திலேயே ஒரு வேல்யூவேஷன் லேப் வைக்கணும் எல்லாம் முக்கியமான காலத்தினுடைய கட்டாயமாக இருக்கக்கூடிய கோரிக்கையை நீங்க வைத்திருக்கிறீங்க பட் இதையெல்லாம் செய்து காட்டுவதற்கு நீங்க அதிகாரம் கொடுக்கணும் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நீங்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் இன்னைக்கு எப்படி நம்ம ஒருங்கிணைந்து அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்கள் சுவாமிஜி அவர்கள் அக்கா வானந்த சீனிவாசன் அவர்கள் நாகராஜன் சபரி உங்க தலைமையில எல்லோரும் ஒருங்கிணைந்து நிற்கின்றோமோ அதுபோல் நீங்கள் தேர்தலுக்கும் ஒருங்கிணைந்து நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு கொடுத்து உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்வதை விட உங்களுக்காக மோடி இருக்கின்றார் மோடி சொல்ற வேலையை செய்யறதுக்கு நாங்க இருக்கோம் உங்களுக்கு முதல்ல விஸ்வகர்மா யோஜனாவை மிக சிறப்பாக நாம் இங்கே நடத்தி காட்டி ஆக வேண்டும் இவங்க விட மாட்டாங்க ஐயா அதை செஞ்சு கொடுத்தாகணும் அந்த முழுமையான பணம் உங்களுக்கு வரணும் கிரெடிட் உங்களுக்கு வரணும் அதன் மூலமாக விஸ்வகர்மா சமுதாயத்தை இன்னும் மேம்படுத்த வேண்டும் அதற்கொரு வாய்ப்பு கொடுங்க மறந்துடாதீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுங்க தாமரைக்கு இந்த முறை வாய்ப்பு கொடுங்க எல்லாத்தையும் சொல்லுங்க வந்திருக்கூடிய எல்லா நம்முடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய எல்லா அன்பு சொந்தங்களுக்கு நன்றியை மறுபடியும் தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி வணக்கம்